ஒரு காலத்துல மைத்திலிபுரம்ங்கிற ராஜ்யத்துல ருத்ரவரம் அப்படின்னு ஒரு அழகான ஊரு விவசாயத்துக்கும் நிறைய தொழில்களுக்கும் புகழ் பெற்றது. எல்லாரும் ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இல்லைன்னா விவசாயம் பண்ணிட்டு அந்த ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஊரு மொத்தமும் ஆனந்த பூபதி அப்படிங்கிற ஜமீன்தாரோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. அவருக்கு ஊர் விஷயங்களை தாண்டி மூட நம்பிக்கைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு நாய் ஊளையிட்டாலோ இல்ல பூனை குறுக்க போனாலோ உடனே பஞ்சாங்கத்தை எடுத்து பாப்பாரு. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் அதுக்கு முகூர்த்தம் பாப்பாரு. இது தப்புதான் அப்படின்னு ஜமீன்தார் கிட்ட போய் சொல்றதுக்கு இதுவரைக்கும் யாரும் முயற்சி பண்ணல. ஏதாவது ஒரு வேலைக்காக வெளியில கிளம்புனா எதிர்ல யார் வராங்க அப்படின்னு சுத்தி முத்தி பாத்துட்டு தான் போவாரு. ஒரு நாள் ஆனந்த பூபதி அவரோட குதிரை வண்டியில பங்களாலேந்து கிளம்பி வெளியில போகும்போது விவசாயி ராமநாதன் எதிர்ல வந்தாரு. ஜமீன்தார எதிர்ல பார்த்ததும் அவர் வணங்குனாரு. அவரை எதிர்ல பார்த்ததும் ஒட்டி உலர்ந்த தேகமும் கசங்குன துணியும் வேர்வை நாத்தமும் சரியான தரித்திரம் இவன் அப்படின்னு ஜமீன்தாரோட மனசுல பட்டுச்சு. அவரை எதிர்ல பார்த்ததும் ஜமீன்தாருக்கு கோவம் தலைக்கு மேல வந்துச்சு.
ஐயா, வணக்கம் ஐயா. தயவு செஞ்சு என்னைய காப்பாத்துங்க ஐயா.
அப்படி ரொம்ப பாவமா அழுதபடியே கேட்டாரு. ஜமீன்தாருக்கு மூக்கு மேல வந்த கோபம் இப்போ தலைக்கு மேல ஏறிடுச்சு.
டேய், யார்ரா நீ? நல்ல காரியமா வெளியில போயிட்டு இருக்கும்போது எதிர்ல வந்து நிக்கிற. எதுக்கு வந்த? உன் தரித்திரம் புடிச்ச மூஞ்சிய காட்டணும்னு வந்தியா? ஜமீன்தார் வெளியில கிளம்பி போனா ஓரமா ஒதுங்கி நிக்கணும்னு கூட உனக்கு தெரியாதா?
அப்படி பெருசா சத்தம் போட்டாரு. ராமநாதன் நிதானமா அவருக்கு சமாதானம் சொன்னாரு.
ஐயா, என்னோட நிலத்துல திருடர்கள் புகுந்து என்னோட எல்லா தானியத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க ஐயா. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையா. ஆ, அதுக்கு நீங்க தாங்க சரியான நியாயம் கொடுக்கணும். அந்த திருடர்களை கண்டுபிடிக்கணும். என் தானியங்கள் எல்லாத்தையும் திரும்ப வாங்கி என்ன பெரிய கடன்லேந்து காப்பாத்துங்க ஐயா. டேய், அறிவில்ல உனக்கு? முக்கியமான வேலையா வெளியில போறவன் எதிர்ல வந்து நின்னு சும்மா விதண்டாவாதம் பேசிட்டு இருக்க. நேரா ரவிவர்மாட்ட போய் புகார் கொடு. அவன் என்ன சொல்றானோ அது மாதிரி செய். இது கூட நான் சொல்லி தரணுமா உங்களுக்கு?
அப்படி சொல்லவும் ராமநாதன் அமைதியா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. குமாஸ்தா வேலையில இருந்து வேற பல வேலைகள் ஜமீன்தார்ட்ட செய்யற ரவிவர்மா இந்த புகாரை எடுத்துக்கிட்டு திருடர்களை பிடிக்க நடவடிக்கை எடுக்கிறதா சொன்னாரு. அன்னைக்கு சாயங்காலம் ஆனந்த பூபதி ரொம்ப கோபமா தன்னோட வீட்டுக்குள்ள வந்தாரு. வீட்டுக்கு வந்து அவரோட சேர்ல உட்கார்ந்து அவங்க வீட்டு வேலைக்காரன ரொம்ப சத்தம் போட்டு கோவமா கூப்பிட்டாரு.
டேய்,
அப்படி கூப்பிட்டதும் அந்த வீட்ல வேலை பாக்குற எல்லாரும் அங்க வந்து நின்னாங்க.
நான் வெளியில கிளம்பும் போது எவனோ ஒரு கிழட்டு விவசாயி என் எதிர்ல வந்தான். அதனாலதான் இன்னைக்கு நான் போன வேலை நடக்கவே இல்ல. அவனுக்கு நூறு சவுக்கடி தண்டனை கொடுங்க. ஜமீன்தாருக்கு எதிர்ல வந்தா என்ன நிலைமை ஆகும் அப்படின்னு அவனுக்கு தெரியல. அவனை பார்த்து எல்லாருக்கும் அது தெரியற மாதிரி பண்ணுங்க.
அப்படி சொல்லிட்டு எதை பத்தியும் ஆலோசிக்காம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஜமீன்தாரோட ஆணைய மீற முடியாம அந்த தண்டனைய அவங்க நிறைவேத்துனாங்க. இது அநியாயம்னு தெரிஞ்சும் யாரும் ஒரு வார்த்தை கூட ஜமீன்தார் எதிர்த்து பேசல. அடுத்த நாள் வேட்டையாட போறதுக்கு நல்ல நேரம் பார்க்க சொல்லி ஆனந்த பூபதி ஒரு ஜோசியரை வீட்டுக்கு கூப்பிட்டாரு.
ஜோசியரே, நான் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போறேன். நல்ல முகூர்த்தம் பார்த்து சொல்லுங்க. நிறைய விலங்குகளை நான் வேட்டையாடணும். என்னோட வேட்டைய பத்தி ஊர் முழுக்க எல்லாரும் இன்னைக்கு அதிசயமா பேசணும். புரிஞ்சுதா?
அந்த ஜோசியருக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா எதுவுமே சொல்லாம இருந்தா என்ன மாதிரி தண்டனை கிடைக்குமோ அப்படின்னு ரொம்ப பயந்தாரு. பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு முகூர்த்த நேரத்தை குறிச்சு ஜமீன்தார் கிட்ட சொன்னாரு. இவ்ளோ அநியாயங்கள் நடந்தும் கூட ஜமீன்தாரை எதிர்த்து யாரும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கிற பாதி நிலங்கள், வியாபாரங்கள் எல்லாமே ஜமீன்தாருக்கு சொந்தமானது. அவரை விரோதிச்சுக்கிட்டா செய்யறதுக்கு வியாபாரமோ விவசாயம் பண்றதுக்கு நிலமோ கண்டிப்பா கிடைக்காது.
அ ஜமீன்தார் ஐயா, நீங்க இந்த முகூர்த்தத்துல வேட்டையாட போனீங்கன்னா பெரிய அதிசயங்கள் நடக்கும். உங்களுக்கு வேட்டை சிங்கம்னு பட்டம் கூட கிடைக்கலாம். உங்களுடைய புகழ் சுத்து பக்கத்து ராஜ்யங்களுக்கெல்லாம் கூட பரவ போகுது.
அப்படி ஜோசியர் ஜமீன்தாருக்கு ஒரு முகூர்த்தத்தை குறிச்சு ஜமீன்தார் கிட்ட சொன்னாரு. ஜோசியர் இப்படி சொன்னதை கேட்டதும் ஆனந்த பூபதி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த முகூர்த்தத்திலேயே காட்டுக்கு புறப்பட்டாரு. ஆனா அன்னைக்கு ஒரு விலங்கு கூட ஜமீன்தாரோட எதிர்ல வரவே இல்ல. காடு முழுக்க சுத்தி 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 ஜமீன்தாருக்கு ரொம்ப ஆயாசமாயிடுச்சு. உடனே ஜமீன்தாருக்கு மூக்குக்கு மேல கோவம் வந்துச்சு.
இந்த முகூர்த்தத்துல வேட்டையாடுனா அற்புதமா இருக்கும்னு சொன்னான். ஆனா ஒரு விலங்கு கூட கண்ணுல படல.
அப்படி கோவமா வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. மூக்கு மேல கோவத்தோட இருந்த ஜமீன்தார் அந்த கோவத்தோடயே ஒரு தீர்மானம் எடுத்தாரு.
அந்த திருட்டு ஜோசியனை ஒரு வருஷம் சிறைச்சாலையில புடிச்சு அடைச்சு வைங்க.
அப்படி விசாரணையே இல்லாம தண்டனை விதிச்சாரு. இது அங்க சுத்தி இங்க சுத்தி ஊரெல்லாம் இந்த செய்தி பரவுச்சு. ஜமீன்தார் வீட்டை விட்டு வெளியில வந்தா எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைய சொல்றதுக்காக கூட மக்கள் யாருமே அவர் பக்கத்துல கூட வரல. இது எல்லாத்தையுமே குமாஸ்தா ரவிவர்மா பார்த்தாரு. இது இந்த கிராமத்துக்கு நல்லதே இல்லன்னு ரவிவர்மாக்கு புரிஞ்சு போச்சு. ஜமீன்தாருக்கு இது கண்டிப்பா கெட்ட பேரு உண்டாக்கும்னு அவர் நினைச்சாரு.
இது இப்படியே போச்சுன்னா மக்கள் எல்லாம் ஜமீன்தார் மேல நம்பிக்கை இழந்துருவாங்க. இது ஊருக்கு நல்லது இல்ல. இப்போ என்ன செய்யலாம்
அப்படின்னு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தாரு ரவிவர்மா. காலையிலேயே ஜமீன்தார் ஏதோ கணக்குகள் பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப குமாஸ்தா ரவிவர்மா ஜமீன்தார் கிட்ட வந்து நின்னாரு.
ஹா, ரவிவர்மா, என்ன இவ்ளோ காலையிலேயே வந்திருக்க? அ, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் ஐயா. கரும்பு தோட்டத்துக்கு உரம் எல்லாம் வச்சாச்சா? ஆ, வச்சிட்டேன் ஐயா. என்ன, ஏதோ சொல்லணும்னு தானே வந்த? என்ன அது?
அந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம தனக்குள்ளேயே தயங்கிக்கிட்டே நின்னாரு ரவிவர்மா.
என்னன்னு சொல்லுடா.
உங்களை நம்பி மூணு கிராமங்கள் இருக்கு. ஆனா நீங்க இப்படி மூட நம்பிக்கைகளை.
அப்படி அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே ஆனந்த பூபதி நடுவுலயே பேச்ச நிறுத்தினாரு.
ஆ, எனக்கு மீன் குளத்துல கொஞ்சம் வேலை இருக்கு. நான் அங்க கிளம்பி போறேன். வீட்ல அம்மாவுக்கு ஏதாவது அவசரமா வேலை இருந்ததுன்னா என்ன கூப்பிட்டு அனுப்பு.
அப்படின்னு சொல்லி வெளியில போயிட்டாரு. ரவிவர்மாக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. இந்த ஜமீன்தார் மாறவே மாட்டார்னு ரவிவர்மாக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. ஒரு நாள் அதிகாலையில ஜமீன்தார் தூக்கத்துல இருந்து முழிச்சு ஜன்னல் பக்கமா போய் சூரியனை பார்த்தாரு.
ஓம் நமோ ஆதித்யாய நமஹ.
அப்படி சொல்லிட்டு ஜன்னல் வழியா பார்த்தப்போ அங்க ஒரு பிச்சைக்காரன் நின்னுட்டு இருந்தான். பிச்சைக்காரன் ஜமீன்தார் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
அடக்கடவுளே, காலையிலேயே இவன் மூஞ்சிய பார்த்துட்டனே, இன்னைக்கு என்ன நடக்க போதோ என்னவோ.
அப்படி யோசிச்சுக்கிட்டே அங்கேருந்து நடந்து போகும்போது ஆனந்த பூபதியோட காலுல எதிர்பாராத விதமா படியில இடிச்சுக்கிட்டு காயமாயிடுச்சு
அப்பா!
அப்படின்னு பெருசா அலர்னாரு. உடனே ஆனந்த பூபதிக்கு அந்த பிச்சைக்காரன் ஞாபகம் வந்துச்சு.
இது அந்த பிச்சைக்காரனோட முகத்தை பார்த்ததால நடந்துச்சு.
அப்படி வேலைக்காரங்களை கூப்பிட்டு அந்த பிச்சைக்காரனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவு போட்டாரு. வீட்டு வேலைக்காரங்க எல்லாரும் போய் அந்த பிச்சைக்காரனை ஊரெல்லாம் தேடி அவன மரத்தடிக்கே இழுத்துட்டு வந்தாங்க. அங்க பஞ்சாயத்து தலைவர், ஜமீன்தார், ஊர் மக்கள் எல்லாரும் இருந்தாங்க. பிச்சைக்காரனுக்கு ஒன்னும் புரியாம அவன் ரொம்ப பயத்துல நின்னான்.
காலையில இவன் மூஞ்சில முழிச்சேன். அதனால என் கால்ல அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு. அதனால இவனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேன்
அப்படி எல்லாருக்கும் கேக்குறபடி அறிவிச்சாரு. அந்த வார்த்தைகளை கேட்டதும் அங்கிருந்த எல்லாரும் ஒரேடியா ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா யாரும் எதுவும் சொல்லல. ரவிவர்மா கூட எதுவுமே சொல்ல முடியாம அப்படியே அமைதியா நின்னான்.
ஐயா, உங்க காயத்துக்கு நான் தான் காரணம்னு நீங்க நினைச்சா நீங்க கொடுத்த தண்டனைய நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னோட ஒரு சந்தேகத்தை மட்டும் தீர்த்து வைங்க.
அப்படி அந்த பிச்சைக்காரன் ரொம்ப அப்பாவியா கேட்டான். அந்த பிச்சைக்காரன் என்ன சொல்ல வரான்னு தெரிஞ்சுக்க பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாரும் அந்த பிச்சைக்காரனுக்கு அங்க பேச அனுமதி கொடுத்தாங்க.
நீ என்ன கேட்க போற? காலையிலேயே என் கால்ல காயம் பட்டது போதாதா? இன்னும் இங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாரு. அதுக்கு பிச்சைக்காரன் சிரிச்சுக்கிட்டே
<laughs> என் முகத்தை பார்த்ததால உங்களுக்கு காயம் ஆயிடுச்சு, தூக்கு தண்டனை கொடுத்தீங்க. சரிதான், நான் கூட காலையில உங்க முகத்தை தான் பார்த்தேன். இப்போ என் உயிரே போகுது. அப்போ உங்க முகம் கூட அபசகுணம் தானே?
அப்படின்னு கேட்டான். அத கேட்டு பஞ்சாயத்துல இருந்த அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டு மூக்கு மேல விரல் வச்சாங்க. ஜமீன்தார் கூட அசந்தே போயிட்டாரு. அந்த வார்த்தைகள் என்னமோ அவருக்கு ஓங்கி அறவிட்ட மாதிரி இருந்துச்சு.
அவர் பண்ணுன தப்பு எல்லாம் அவர் கண்ணு முன்னாடி வந்துச்சு. ஆனந்த பூபதி கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பிச்சைக்காரனோட தூக்கு தண்டனைய ரத்து பண்ணினாரு. அவரோட அறியாமைய நினைச்சு வெக்கப்பட்டு இதுக்கு முன்னாடி தண்டனை கொடுத்த எல்லாருக்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்டாரு. அன்னையில இருந்து இந்த மூட நம்பிக்கைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஊருக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஜமீன்தார் கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா பயப்பட வேண்டாம். நம்ம அது என்னன்னு பேசி அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலான்னு யோசிக்கலாம்.
அப்படி எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்போட பேசினாரு. தான் செய்ய நினைச்சத ஒரு பிச்சைக்காரன் செஞ்சுட்டான்னு ரவிவர்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பிச்சைக்காரன் எங்கன்னு தேடி போனாரு. ஊர் எல்லையில இருந்த மரத்தடியில படுத்திருந்தான் அந்த பிச்சைக்காரன். குமாஸ்தா வேகமா ஓடி அந்த பிச்சைக்காரன் இருக்கிற இடத்துக்கு போனாரு.
ஐயா, வணக்கம்
அப்படின்னு ரொம்ப மரியாதையா சொன்னாரு. அந்த பிச்சைக்காரனுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல.
பல வருஷங்களா என்னால செய்ய முடியாதத நீ சாதிச்சிட்ட. உண்மைய சொல்லணும்னா இந்த ஊர் மொத்தமும் உனக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கு. உன்னாலதான் இந்த ஊருக்கு நல்ல காலம் வந்திருக்கு. அந்த நன்றிய நாங்க தீர்த்துக்க ஒரு ஜென்மம் போதாது
அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொன்னான்.
ஐயோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் ஏன் பேசுறீங்க? ஆ, நீ ஒத்துக்கிட்டா உனக்காக ஒரு நல்ல உத்தியோகம் பார்த்திருக்கேன். நீ செய்வியா?
அப்படி கேட்டதும் அந்த பிச்சைக்காரன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டான். உடனே அதுக்கு சரின்னு சொன்னான். ரவிவர்மா அந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு போய் ஜமீன்தாரோட மாளிகையில ஒரு ஆலோசகரா நியமிச்சாரு. அந்த பிச்சைக்காரன் தன்னோட புத்திசாலித்தனத்தால நல்ல நல்ல ஆலோசனைகள் சொல்லி ஊருக்கு நன்மை ஏற்படும்படி செஞ்சாரு. அது சரி, இவ்ளோ நேரம் அந்த பிச்சைக்காரனோட பேர் என்னன்னு சொல்லல? அவரோட பேரு சக்கரவர்த்தி. கடற்கரைய ஒட்டி உள்ள குடிசையில ராமுலம்மா மீன் குழம்பு சமைச்சிட்டு இருந்தா. திரும்ப திரும்ப கடலையே பாத்துக்கிட்டு இருந்தா. எங்க போனானோ இந்த மனுஷன், ரெண்டு நாளா ஆளையே பார்க்க முடியல. இந்த வேலைய விட்டுட்டு வேற வேலைக்கு போன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டே மீன் குழம்புல உப்பு சரியா இருக்கான்னு பார்த்தா. சூரியன் கூட மறையிற நேரம் ஆயிடுச்சு. இந்த மனுஷனோட தடமே இல்லையே அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது சீத்தையா மீனெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். ராமுலம்மாவுக்கு சீத்தையாவ பார்த்த உடனே கண்ணுல ஆயிரம் விளக்கு பிரகாசம் எரிஞ்சுது. அப்பாடி, என் புருஷன் வந்துட்டாரு அப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்கும்போது ராமுலம்மா பக்கத்துல சீத்தையா வந்தான்.
என்னம்மா அங்கேயே பாத்துட்டு இருக்க? கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
அப்படின்னு சொல்லவும் இந்த உலகத்துக்கு திரும்பி வந்தா.
என்னம்மா பாத்துட்டே இருக்க? கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா. கேட்டுச்சா?
அப்படின்னு கொஞ்சம் அன்பா கோச்சுக்கிட்டான். ராமுலம்மா சந்தோஷமா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா.
என்ன சமைச்சு வச்சிருக்க? வயிறு ரொம்ப பசிக்குதுமா.
மீன் குழம்பு வச்சேங்க.
முதல்ல இதெல்லாம் சந்தைக்கு எடுத்துட்டு போய் விக்கணுமே.
இப்பவே போணுமா? முதல்ல வந்து ரெண்டு வாய் சாப்பிடுங்க, அப்புறமா போலாம் அப்படின்னு கொஞ்சம் அன்பா சொன்னான்.
மீன் எலசா இருக்கும்போதே விக்கலைன்னா நல்ல விலை போகாது.
அப்படி மீனை தூக்கி தோள்ல போட்டுக்கிட்டு போயிட்டான். ராமுலம்மா பாத்திரம், சாப்பாடு, இலைன்னு எல்லாம் எடுத்து தயாரா வச்சா. சீத்தையா சந்தைக்கு போய் மீன் வித்து பணம் வாங்கிக்கிட்டு வந்தான். சீத்தையா வந்ததும் அவனுக்கு மீன் குழம்பு பரிமாறினான். சீத்தையா நாக்க சொழட்டி சொழட்டி சாப்பிட்டான். சீத்தையா நிறைய சாப்பிடுறத பார்த்து ராமுலம்மாவுக்கு என்ன ஒரு சந்தோஷம். மாமா, இந்த மீன்பிடி வேலைய விட்டுட்டா என்ன? நீ கடல்ல இருந்து திரும்பி வர்ற வரைக்கும் எனக்கு கை காலே ஓட மாட்டேங்குது.
பிறந்ததுல இருந்து இதான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்ன பிரச்சனை வரும்?
பிரச்சனை உனக்கு இல்ல, எனக்கு தான்.
தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு? இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்து.
அப்படி ராமுலாவை நினைச்சு பார்க்காம குழம்பு ஊத்தி சாப்பிட்டு சந்தோஷப்பட்டான். இப்படி தினமும் சீத்தையா மீன் புடிச்சு சந்தைக்கு போய் வித்து அந்த பணத்தை வீட்ல ராமுலாவோட கையில கொடுப்பான். அப்பப்போ ராமுலா சீத்தையாக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடந்துகிட்டே இருக்கும் தினமும். இந்த மனுஷனுக்கு எவ்ளோ சொன்னாலும் சரி, மாறவே மாட்டாரு. என்னதான் மனுஷனோ அப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு ராமுலம்மா கூட சீத்தையாவை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு அவருக்கு பிடிச்சமானதெல்லாம் சமைச்சு கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருந்தா. எப்பவும் போல ஒரு நாள் மீன்களெல்லாம் எடுத்துக்கிட்டு சீத்தையா சந்தைக்கு போனான். சீத்தையா கிட்ட மீன் வாங்குற வியாபாரி கங்காதரன் அவனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாரு.
ஏண்டா இவ்ளோ தாமதம் பண்ற? இந்த லோடெல்லாம் நான் பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டாமா?
அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்டாரு. சீத்தையா பாவம் போல முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு கங்காதரனையே பார்த்தான்.
ஏண்டா ஏதாவது சொன்னா முகத்தை தொங்க போட்டுற. இனிமே இப்படி வந்தா நான் வாங்கிக்க மாட்டேன். ஐயா, இனிமே இப்படி தாமதமா வரமாட்டேன். ம், இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. மீனை கொடுத்துட்டு போ.
அப்படி கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசினாரு. சீத்தையா மட்டும் எதுவும் பேசாம மரியாதையோட மீன்கள் எடுத்து கொடுத்தான். கங்காதரன் மீன்களுக்கெல்லாம் எடை போட்டு ரொம்ப குறைவான பணத்தை கொடுத்தான்.
ஐயா, ரொம்ப குறைய கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் கூட கொடுங்க ஐயா. ஆ, என் சொத்தெல்லாம் எழுதி கொடுக்கவா? எடுத்துட்டு போ, இது போதும்.
அப்படின்னு ரொம்ப கேலியா சொன்னான். அத கேட்டும் சீத்தையா எதுவுமே பேசாம அமைதியா நின்னான். சீத்தையா கங்காதரன் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்.
சும்மா வந்துட வேண்டியது. பணம் வேணுமாம்ல, பணம்
அப்படின்னு எரிச்சலோட வேலை பார்த்துட்டு இருந்தான் கங்காதரன். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து கத்திரிக்காய் வாங்க வந்த ராமுலாம்மா பாத்துட்டு இருந்தா. அந்த காட்சிய பார்த்து ராமுலாம்மா கண்ணுல கண்ணீர் வந்துச்சு.
ஏ அம்மா, வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு போங்க.
அப்படி காய்கறி கடைக்காரன் சொல்லவும் ராமுலம்மா இந்த உலகத்துக்கு வந்தா.
ஆ ஆ வாங்கிக்கிறேன். அப்படி காசு கொடுத்து கத்திரிக்காய் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போனா. நடந்து வரும்போது கூட அவளுக்கு அவ பார்த்த காட்சியே கண் முன்னாடி வந்துச்சு. என் புருஷன் அவ்ளோ தாழ்ந்து போயிட்டாரா? எதுக்காக அந்த ஆளு இவ்ளோ மரியாதை இல்லாம பேசுனா? அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்தா.
ஏம்மா, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எடுத்துட்டு வந்திருப்பேனே.
நான் போனதே ரொம்ப நல்லதா போச்சு மாமா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஏறி போயிட்டா. எப்பவும் பொண்டாட்டி சொல்றத காதுல வாங்காத சீத்தையா இந்த விஷயத்த கூட அப்படியே விட்டுட்டான். அன்னைக்கு ராத்திரி சீத்தையா சாப்பாடு சாப்பிட உட்கார்ந்தான். ராமுலம்மா கத்திரிக்காய் குழம்பு பரிமாறினா.
அப்பா, அருமையா இருக்கு. கத்திரிக்காய் அப்படியே வெண்ண மாதிரி கரையுது.
அப்படின்னு நாக்கு சப்பு கொட்டி சாப்பிட்டான். ராமுலம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் மெதுவா பேச ஆரம்பிச்சா. மாமா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், காது கொடுத்து கேப்பியா
என்ன உன்னோட புலம்பல்? ஆ?
அப்படின்னு கொஞ்சம் சலிப்பா கேட்டான். இன்னைக்கு சந்தையில நடந்த எல்லா விஷயத்தையும் நான் பாத்துட்டேன் மாமா. அத கேட்டு சீத்தையா ஒரு நிமிஷம் சாப்பிடுறத நிறுத்திட்டான். சாப்பிடு மாமா அப்படின்னு மறுபடியும் அன்பா பரிமாறினா. கொஞ்ச நேரத்துல வேகமா போய் தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சா. அப்புறம் பக்கத்துல வந்து உட்கார்ந்தா. நீ எப்பவும் ராஜா மாதிரி வாழணும் மாமா. நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வரணும். காரணமே இல்லாம யாரோ ஒருத்தனுக்கு ஒரு வேலைக்கார மாதிரி ஏன் இருக்க மாமா? ஆ? அப்படி சீத்தையா சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு போனா. சீத்தையா மனைவி சொன்ன வார்த்தைகளை ஆழமா யோசிச்சான்.
இந்த பொண்ணு முன்னாடி என்னோட மதிப்பு குறையக்கூடாது.
அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி ஒரு தீர்மானம் எடுத்தான். அடுத்த நாள் எப்போதும் போலவே கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்தான்.
வாங்கய்யா வாங்க, துரை வந்தாச்சா?
அப்படின்னா கங்காதரன்
நாலே நாலு மீன் தான் கொண்டு வந்தேன். இந்த நாலு மீனுக்காக நான் நாலு மணி நேரம் காத்திருக்கணுமா? குடு.
அப்படின்னு எப்பவும் போல மரியாதை இல்லாம பேசி பணத்தை கொடுத்தான்.
என்ன, ஏன் இங்கேயே நிக்கிற? ஆரத்தி எடுக்கணுமா? என் வீட்டுக்காரிக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை. பட்டணத்துல ஏதோ மருந்து கிடைக்குதாம். நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா இந்த மீன் வண்டியை எடுத்துட்டு போட்டுமா?
அப்படின்னு ரொம்ப மரியாதையா கேட்டான் சீத்தையா.
இப்ப இது வேற. ச்சே, சரி போ.
அப்படி அலட்சியமா ஒத்துக்கிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு வண்டியில ஏறி பட்டணத்துக்கு போனா சீத்தையா. பட்டணத்துல இறங்கி மறைமுகமா இந்த மீன்லாம் எங்க விக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். பட்டணத்திலிருந்து வெளிநாட்டுக்கு விக்கிற கிருஷ்ணமூர்த்திக்கு தான் விக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். சீத்தையா கிருஷ்ணமூர்த்தி வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருந்தான். காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அங்கேயே நின்னுட்டு இருந்ததால கிருஷ்ணமூர்த்தி அவன உள்ள கூப்பிட்டாரு.
யாரு நீங்க? எதுக்காக என் வீட்டு முன்னாடி நிக்கிறீங்க? ஐயா, என் பேரு சீத்தையா. நீங்க வாங்குற மீனெல்லாம் நான் கடல்ல புடிச்சதுதான்.
ஓ, கங்காதரன்ட்ட வேலை பாக்குறீங்களா? சரி, இங்கெங்க வந்தீங்க? ஐயா, மட்டக்கடசுல ஆரம்பிச்சு சீலாவதி வரைக்கும் எல்லா இடமும் நான் தான் மீன் பிடிக்கிறேன். ஆனா ஒரு மீனுக்கு கூட சரியான விலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி நடந்தது எல்லாத்தையும் மொத்தமா சொன்னான். அதை கேட்டு கிருஷ்ணமூர்த்திக்கு புரிஞ்சு போச்சு.
நாளையில இருந்து நேரடியா என்கிட்ட மீன் எடுத்துட்டு வாங்க, மூணு மடங்கு பணம் தர்றேன்.
அப்படி சொல்லி அனுப்பி வச்சாரு. சீதையா கங்காதரனோட மீன் வண்டிய தேடி பிடிச்சான். எதுவுமே நடக்காதது போல காலி வண்டியில ஏறி வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து நடந்தது எல்லாத்தையும் ராமுலாட்ட சொன்னான். அப்போ ராமுலம்மா, உன் மூளையே மூளை மாமா, உன் இஷ்டம், நீ எல்லாம் பாத்துக்குவ அப்படின்னு சொல்லி அமைதியா உள்ள போயிட்டா. சீத்தையன் தினமும் கடல்ல இருந்து மீன்களை பிடிச்சு அத கிருஷ்ணய்யன் கிட்ட வித்துக்கிட்டு இருந்தான். வருமானம் நிறைய வந்ததால ராமுலம்மா சீத்தையா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ராமுலாம்மா சீத்தையா சந்தையில வெண்டைக்காய் வாங்கிட்டு இருந்தப்போ அங்க கங்காதரன் வந்தாரு.
டேய் சீத்தையா, என்னடா நேரடியா கிருஷ்ணமூர்த்தி கிட்டேயே மீன் விக்கிற போல? அவரு வாங்குறாரு, நான் விக்கிறேன்
அப்படின்னு ரொம்ப தைரியமா பதில் சொன்னான்.
ஆ ஆ, நடந்தது நடந்து போச்சு. நாளையிலேந்து என்கிட்டயே கொண்டு வா, நானும் உனக்கு அதிகமா பணம் தர்றேன்
அப்படின்னு ரொம்ப அதிகாரமா சொன்னான்.
ஏய், சத்தம் போடாத, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா
அப்படின்னு கடுமையா சொல்லவும் கங்காதரன் ஆச்சரியப்பட்டு போனாரு.
ஏதாவது சொன்னா முகத்தை சுருக்கிக்கிறீங்க. இவ்ளோ தாமதமா வந்து வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இனி நேரத்துக்கு வந்து பேசுங்க.
அப்படி ஒரு காலத்துல கங்காதரன் என்ன விதமா பேசினாரோ அதே விதமா பேசி அவரை அவமானப்படுத்தினான்.
ச்சே, என்னடா இது ஒரு தொல்லை. என் வீட்டுக்காரி நிம்மதியா காய்கறி வாங்கட்டும்
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஆச்சரியப்பட்டு கங்காதரன் அவங்களையே பார்த்துட்டு இருந்தான். அன்னைக்கு ராத்திரி சீதையா சாப்பாட்டுக்காக
ஏமா, வெண்டைக்காவும் கருவாடும் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைமா.
அப்படின்னு சொன்னான். சரி மாமா, உன் இஷ்டம், நீ என் ராஜா மாமா, மகாராஜா அப்படி ரொம்ப பெருமையா வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய ஆரம்பிச்சா. அவ சீதையாவ ராஜாவா நினைச்சு ரொம்ப சந்தோஷமா சமையல் செஞ்சா.